Hi guys, welcome to Theradi Selvi channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஹவுஸ் ஓனர் பொண்ணுக்கு வந்து மேரேஜின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோலாம் போட்டிருப்பேன், கிஃப்ட்டு வீடியோலாம் போட்டிருப்பேன். அவங்களுக்கு தான் இப்போ மேரேஜு. இது வந்து ஒரு மூணு நாள் வீடியோ தான். அதை வந்து நான் கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து பார்லர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சும்மா வீட்டிலேயே தான் பார்லர் வச்சு நடத்திட்டுருக்காங்க. அவங்கள்ட்ட தான் வந்து அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே வந்து இந்த மீன் தொட்டிலாம் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அவங்க வந்து மெடிக்கூர் பண்ணுறதுக்காக அந்த ஹாட் வாட்டரில் வந்து காலை வந்து வச்சிட்டு இருந்தாங்க. சும்மா அந்த வீட்டிலே வந்து அவங்க முன்பகுதியை மட்டும் இந்த மாதிரி பார்லர் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு அதை சும்மா ஒரு வீடியோ எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இந்த சார் வந்து சுப்பதிக்கு உட்காரதுக்காக வச்சுருக்காங்க. உள்ளே ஒரு பெரிய சேர்லாம் போட்டிருக்காங்க. இவங்க வந்து சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. க்ரீம்லாம் போட்டு மெடிக்கூர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி வெளியே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன செடியெலாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க. இது சீத்தாப்பழ மரம். ஸோ வந்து அப்படி தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் அதை சும்மா ஒரு வீடியோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து அந்த எங்கள் பொண்ணு அந்த பொண்ணுக்கு வந்து மெடிக்கூர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீடு வந்து இப்படி தான் இருக்குது. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி, கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி வீடு இப்படி தான் இருக்குது. ஸோ எல்லாமே அந்தந்த இடத்துல வந்து பொருள் இல்லாமல் அங்கங்கே கிடந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு வழியாக நாங்கள் செட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவ்வளோ வேலை இருந்துச்சு. செட் பண்ண செட் பண்ண ரொம்ப வேலை இருந்துச்சு. ஏன்னா கல்யாணத்துக்கு ஆட்கள்லாம் வருவாங்க, சரின்னு சொல்லிட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா பொருளையும் வந்து அரேஞ்ச் பண்ணிடுறதுக்கே ரொம்ப போர் இதாக ஆயிடுச்சு. நானும் கொஞ்சம் கூட போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். பாருங்கள், கிச்சன்லாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் ரெடி பண்ணிவிட்டு பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு சூப்பராக இருந்துச்சு. ரெடி பண்ணதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் அங்கங்கே இருந்துச்சு. மேரேஜுக்கு அவங்களுக்கு அவளுக்கு கொடுத்து விட்ற திங்ஸ் எல்லாமே அப்படியே கிடந்துச்சு. எல்லாமே பெட்லேயே போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து வெளியே மழை பெய்யறனால தலைவாணி உறை பெட்ஷீட்டு மட்டும் இங்கே காய வச்சுருக்கோம் சேரில். மற்றபடி எல்லாத்தையுமே வந்து நாங்கள் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த செல்ஃப்லலாம் எவ்வளோ திங்ஸ் இருந்துச்சு, இப்போ எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் தூக்கி மேலே வச்சாச்சு. இந்த பேக் மட்டும் இருக்குது. ஸோ மேரேஜுக்கு கொடுத்துட்ற பேக் மட்டும் இருந்துச்சு, அவங்க சாரீ. இந்த ரூம்லாம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் வந்து பேக் பேக்காக போட்டு மேலே தூக்கி வச்சாச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த ட்ரம்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம், தண்ணி பிடிச்சி வைக்கிறது அதெல்லாம் வந்து இப்படி ஒரு ஓரமாக இப்படி வச்சாச்சு. இவங்க வந்து பக்கத்து வீட்டில் தான், பக்கத்து ரூமில் தான் தங்குவாங்க. இந்த கிச்சனை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, பக்கத்தில் இருக்க கிச்சனை தான் யூஸ் பண்ணுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இட்லி வந்து சாப்பிடவே மணி வந்து பத்து மணி ஆயிடுச்சு. இட்லியும் கறி குழம்பும்.
இது வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து மெகந்தி போட்டிருந்தாங்க. நான் வந்து மருதாணி வச்சுருந்தேன். என் கையில் உள்ள மருதாணி தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு மருதாணி வைக்க ரொம்ப பிடிக்கும். ச லைட்டாக தான் செவந்துச்சு. அது செவக்க வைக்கிறதுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்படா செவக்கும் எப்படா எடுக்கலான்றத மாதிரி இருந்துச்சு. இது அவங்க வந்து ஆரி ஒர்க்கு பண்ணியிருந்தாங்க. ப்ளவுஸு நல்லா இருந்துச்சு. பட் எனக்கு ஆரி ஒர்க் வச்சாலே எனக்கு பிடிக்காது. இது வந்து கல்யாண பொண்ணுக்காக கல்யாண சாரீக்கு ஆரி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்டோன்லாம் வச்சு பிடிச்சி வச்சுருந்தாங்க. பட் எனக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. எனக்கு ஒரு வாட்டி நான் ஆரி ஒர்க் வச்சுட்டு நான் படாத பாடு பட்டுட்டேன். இப்போ வந்து கல்யாணத்துக்கு முதல் நாள் முன்னாடி காலையிலே வந்து இந்த லைட்லாம் வந்து வீட்டில் வந்து செட் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்போ தான் அந்த கல்யாண கலையே வீட்டில் வந்த மாதிரி இருந்துச்சு. ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் சொந்தக்காரங்க எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. லைட்டெல்லாம் இப்படிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இது மாதிரி கேக்கு ஒன்று வெட்டி கொண்டாடணும். அப்புறமேட்டுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கொஞ்சம் சே பேர் வந்து சேர்ந்து காலைல வந்து மெகந்தி போட நேரமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு சும்மா எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு மெகந்தி போட்டோம். வீடு வந்து இப்படி தான் டெக்கரேட் பண்ணியிருக்கு பாருங்கள். கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு பொண்ணு அழைச்சிட்டு போவாங்களா அப்போது சரின்னு சொல்லிட்டு சும்மா வெளியே வந்து நாங்கள் இது பண்ணியிருந்தோம். பொண்ணு வீட்டிலேருந்து இன்னும் வரல, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்க, இப்போ தான் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து என்ட்ரு ஆகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வெடி வச்சிட்டு இருந்தாங்க. ஜாலியாக இருந்துச்சு. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு பொண்ணுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருப்போம். அவங்க கொண்டு வர சாரியை மாற்றிட்டு போவாங்க. நம்ம என்னென்ன இது பண்ண கொடுக்க போகிறோமோ அதெல்லாம் வந்து பூஜை ரூமுக்கு முன்னாடி வச்சுருவாங்க. பொண்ணுக்கு வந்து பூ வச்சுட்டு பேர் வந்து சொல்லுவாங்க. மாப்பிள்ளை பேரை சொல்லிவிட்டு வைப்பாங்க. இது வந்து நாங்கள் இது போட்டு வச்சுருந்தாங்க. பந்திலாம் பரிமாற வச்சிட்ருக்காங்க. அப்போ வந்து நாங்கள் மேலே வந்து பொண்ணுக்கு வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, அலங்காரம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் சும்மா கீழே வந்திருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எல்லாருக்கும் வந்து டீலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி சாப்பாடு வந்து இடியாப்பமும் சொதி குழம்பும் தான். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. யாருக்கு இடியாப்பமும் சொதி குழம்பும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். திருநெல்வேலியில் இது வந்து மோஸ்ட்லி ஃபேமஸ் தான். நான் வந்து கல்யாணத்துக்கு வந்து இந்த சேரீ தான் கட்ட போகிறேன் சரின்னு சொல்லிட்டு ப்ளவுஸை வந்து சும்மா வீடியோ எடுத்திருந்தேன். பின்னாடி பேக் வந்து இப்படி ஒரு ரவுண்டு ஷேப்பில் வச்சுட்டு பின்னாடி நாட் வச்சுருவேன். நான் எந்த சாரீ ப்ளவுஸ் தைச்சாலுமே வந்து நாட் வைப்பேன். எனக்கு அப்படி நாட் வச்சு தைக்க தான் ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் புதுசாக வந்து இந்த மாதிரி பஃப்பு வச்சுருக்கேன். நான் வந்து டிசைனே எனக்கு சொல்ல தெரியாது. டைலர் அக்காவாக தைக்கிறது தான். நான் வந்து எது தைச்சாலுமே ஓகே. அவங்க எனக்கு ரொம்ப பழக்கமாக, ஸோ வந்து அவங்க எது வச்சாலுமே எனக்கு நல்லாயிருக்கும். என்னை பார்த்தது அவங்க வைப்பாங்க. நான் டிசைன் வந்து சொல்லவே மாட்டேன். எனக்கு சாரீ வந்து இப்படி தான் இருந்துச்சு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ப்ளவுஸ் போடுறேன். அதே மாதிரி சிம்பிளாக தான் தைச்சி போடுவேன். இந்த மாதிரி பஃப்பு வைக்க மாட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மேரேஜுக்கு காலையில் வந்து இந்த மாதிரி மண்டபத்துக்கு போகிறோம். ஏன்னா நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மண்டபத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் மண்டபத்துலேயே தான் இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. முதல் நாள் நைட்லாம் சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்க ஆரம்பிச்சிட்டு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. மண்டபம் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. காலையிலே வந்து பொங்கல், சாம்பார், வடை, இட்லி அதுதான். கல்யாணம் வந்து கோயிலில் தான் நடந்துச்சு. ஸோ வா சாலக்குமார கோயில் தான். அங்கே தான் வந்து கோயிலில் தாலி கட்டிட்டு அப்புறமேட்டுக்கு மண்டபத்துக்கு போயிடுவோம். சரின்னு சொல்லிட்டு கோயில் வாசலில் தான் வந்து நிற்கிறோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உள்ளே கூப்பிடுவாங்க. நல்ல நேரத்துக்கு நம்ம உள்ளே போகணும். அங்கே வந்து முகூர்த்த நாள்னால நிறைய வந்து வெட்டிங் நடந்துச்சு. அங்கே வந்து என்ன ஒரு சிறப்புனா, ஒரு கல்யாணத்தை பார்த்ததுக்கு அப் நம்ம கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் மறு கல்யாணம் பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மறு கல்யாணத்தை பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து தாலி கட்டி முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நாங்கள் மண்டபத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் தூரம்தான் மண்டபத்துக்கும் கோயிலுக்கும். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மண்டபத்துக்கு போயிட்டோம். இதுதான் மண்டபம். ஃபுல்லாக ஏசி ஹால் தான். சரின்னு சொல்லிட்டு மேலே லைட்டு வந்து இப்படி தான் செட் பண்ணியிருந்தாங்க. சும்மா பெருசாக தான் இருந்துச்சு மண்டபம். இது வந்து பால்கனி. அது வந்து ஸ்டேஜில் இப்படி போட்டிருக்காங்க. ஸோ கச்சேரிலாம் வச்சுருந்தாங்க. கச்சேரி யார் கவனிச்சா, நாங்கள் இங்கே பேசிக்கிட்டு ஜாலியாக இருந்துக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு.
தாஜ்மஹால் நடந்து வந்து தழுவி கொண்டதை பார்த்து அடி தண்ணியாக வேர்த்து போச்சு சட்டை எல்லாம் நேத்து.
இன்னும் பாட்டு கச்சேரி டான்ஸும் ஆடிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கும்போது டான்ஸே ஆடலை.
கண்ணுக்குள் பார்த்தேன் காதல் மட்டும் கல்யாணமானால் நீ சொல்.
சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெ வெள்ளிக்கிழமை வெஜ்ஜு தான் ஃபுல்லாகவே. மறுநாள் தான் நான்வெஜ்ஜு. சரின்னு சொல்லிட்டு எல்லா வெஜ்ஜில் என்ன சைடிஷ் இருக்குமோ எல்லாமே வச்சாங்க. அப்புறம் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நாங்கள் வந்து கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாருமே போனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஹால் வந்து இப்படி தான் இருந்துச்சு. மேலே ரூம் வந்து கொடுத்துருந்தாங்க. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தனித்தனியாக ரூம் கொடுத்துருந்தாங்க. கீழேயும் ரூம் இருக்கும், மேலே வந்து ரிலேட்டிவ் வந்தாங்கன்னா அவங்க தங்குறதுக்காக ரூம் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நான் சும்மா இப்படி கையை காலை வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடணும். ஏன்னா பொண்ணை அழைச்சிட்டு போவாங்க.
சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்பிட்டு பொண்ணை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு விட்றதுக்காக போயிட்டோம். பட்டாசு இதெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இது வந்து பொண்ணை வீட்டில் விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு மறுநாள் வந்து இந்த மாதிரி முறுக்கு இதெல்லாம் வந்து நான் ஏன் கையில் வச்சுருக்கேன்னா, ஊரில் கொடுப்பாங்க. வீடு வீடாக போயிட்டு இது கல்யாணம் முடிஞ்சவங்க மாப்பிள்ளை வீடும் சரி பொண்ணு வீடும் சரி முறுக்கு, லட்டு, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து ஒரு பையில் வச்சு கொடுப்பாங்க. வீடு வீடாக போயிட்டு கொடுப்பாங்க. அது வந்து ஒரு முறை, ஊர் பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. எத்தனை பேர் ஒரு வீடு இருக்கோ அந்த வீடு கணக்கு பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கு அவங்களால முடிஞ்சதை வந்து செய்வாங்க. ஒரு வீட்டுக்கு நாலு முறுக்கு, ரெண்டு லட்டு, ரெண்டு வாழைப்பழம் அப்படி வச்சு கொடுப்பாங்க. அது வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படி செய்வாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பொண்ணு வீட்டிலேருந்தும் போனோம், மாப்பிள்ளை வீட்டிலேருந்தும் போனோம். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பொண்ணு வீடு அவங்க மாப்பிள்ளை வீடா சரின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டு ஊர் பழம்லாம் கொடுத்துட்டு வந்தோம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.